Doctor Srikumar ஜோதிடம் என்ற இந்த யூடியூபில் உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். மார்ச் மாத ராசி பலனிலே மகர ராசிக்கு சொல்வதற்கு முன்பு அந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு, திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, அவிட்டம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ராசிகளுடைய சிகரமாக இருக்கின்ற மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு முதல் பாதி மார்ச்சிலே பெரிய லாபங்களை கொண்டு வரும். அந்த நேரத்திலே ஆக்கப்பூர்வமான காரியங்களை செய்து நீங்கள் வெற்றி பெற வேண்டும். மார்ச் ஏழு தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியிலே இருந்த கேது பன்னிரெண்டுக்கு செல்வதால் ஆன்மீக பயணம் அதிகமாகும், கடவுள் பக்தி அதிகமாகும், குலதெய்வ வழிபாடு வரும், தெய்வ பக்தியால் சக்தி கூடும். சுக்கிரனுடைய ஸ்தானம் ராசியிலே இருப்பதால் குழந்தைகள் மூலமாக, தொழில்கள் மூலமாக எதிர்பார்த்த கணிசமான லாபங்கள் உங்களை வந்து எட்டும். இந்த மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிசாரமானது சுப விரயங்களை ஏற்படுத்தும். மங்களகரமான காரியங்களை செய்து பணத்தை இழக்கும்படி செய்தாலும் கூட மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி நிலவும். இந்த மார்ச் மாதத்திலே செவ்வாயினுடைய சஞ்சாரம் என்பது நான்கு ஐந்தில் வருவதால் இந்த மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு நல்லதொரு இடங்கள் வாங்குதல் அல்லது வாகனங்களை வாங்குதல், இடம் மாறுதல், பதவி மாறுதல், சுகபோகம் கூடுதல், குழந்தைகளுடைய முன்னேற்றத்திற்காக செலவிடுதல் போன்ற நிகழ்ச்சிகள் இந்த மார்ச் மாதத்திலே மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு நிகழ்கின்ற ஒரு நிகழ்ச்சியாகும். மேலும் இந்த மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வழக்கு விசாரணை வம்பு தும்பு என்பது எல்லாம் ஆறிலே இருக்கின்ற ராகுவானவர் கொம்பு எடுக்காமலே அவர்களை அடக்கி விடுகின்ற வல்லமை உடையவராக இருப்பார். வியாதிகள் கூட மருத்துவத்துக்கு கட்டுப்படும். இந்த மாதத்திலே மருந்துகளுக்கு அடங்கும், ஆரோக்கியம் தென்படும், உழைப்பு கூடும். மூன்றில் இருந்த அந்த சூரியனுடைய சஞ்சாரம் இவர்களுக்கு அலைச்சலை கொடுத்தாலும் பயணத்தை கொடுத்தாலும் சிறு தூர பயணங்களை கொடுத்தாலும் மகர ராசிக்காரர்களுக்கு அதுவும் லாபத்தை கூட்டும். இவர்கள் ஐயப்பனுடைய வழிபாடும் ஆஞ்சநேய மூர்த்தியினுடைய வழிபாடையும் ஒவ்வொரு சனி அன்று செய்து வர அந்த சனியிலே இவர்கள் எல்ல நல்ல எண்ணெய் தீபம் ஏற்ற தெருநாய்களுக்கு, பறவைகளுக்கு, பட்சிகளுக்கு உணவுகளை வழங்கி நீர்களை வணங்கி நல்லதொரு காரிய பலிதத்தை இவர்கள் செய்து கொள்ளலாம். இவர்களுக்கு வெளிநாட்டு பயணம், உள்நாட்டு பயணம், மாணவ மணிகள் படிப்பிலே அக்கறை காட்டுதல், அரசியல்வாதிகளுக்கு தகுந்த சூழ்நிலை என்பது எல்லாம் இந்த மார்ச்சியிலே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு முற்பகுதியிலே நல்ல பலமாக இருக்கும், பிற்பகுதியிலே தாமதித்து பலனை கொடுக்கும். மகர ராசியை சார்ந்தவர்கள் பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி மார்ச் மாதத்திலே சந்திராஷ்டம் வருவதால் ஷூரிட்டி கேரண்டி என்ற பத்திரங்களிலே கையெழுத்து இடுவது, அன்றைய தினங்களிலே முக்கியமாக பயணத்தை மேற்கொள்வது, முக்கியமான பத்திரங்களிலே கையெழுத்து இடுவது, பிறர் விஷயங்களிலே தலையிடுவது, கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது, அமைதியை கெடுக்கும் ஆக்கபூர்வமான காரியங்களை தள்ளி போட்டு மௌனத்தை காட்டி நிதானத்தை கூட்டி கவனத்தை செலுத்தி காரியங்கள் செய்யும் போது சந்திராஷ்டத்தால் உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. இதை போன்ற மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன் கண்டுகளிக்கின்ற நீங்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்து அதிலே இருக்கின்ற பட்டனை அழுத்தி அண்மையில் வந்த வீடியோக்கள் உங்களை வந்து சேரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.